Thank you for sending me your favorite song. நம்ம வந்து ஆபிரகாமின் தேவனை பார்த்தோம், ஈசாக்கின் தேவனை பார்த்தோம், யாக்கோபின் தேவனை பார்த்தோம், தாவீதின் தேவனையும் பார்த்தோம். இன்னைக்கு தானியேலின் தேவனையும் மோசேயின் தேவனையும் பார்ப்போம். இந்த பாடல கேளுங்களேன். அக்கினி சோதனை பட்சிக்க வந்து முட்செடி தன்னில் தோன்றிய தேவன். அக்கினி சோதனை பட்சிக்க வந்து முட்செடி தன்னில் தோன்றிய தேவன். பாதுகாத்தாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. பாதுகாத்தாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். உங்களுக்கு பிடிச்ச சாங்க கண்டிப்பா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.